சின்ன திரையில இருந்து மக்கள் மத்தியில பிரபலமான வெள்ளித்திரைக்கு வந்தவங்க பல பேர் இருக்கிறாங்க. அதுல உதாரணமா சிவகார்த்திகேயன், சந்தானம், ரோபோ சங்கர், அறந்தாங்கி நிஷா அப்படின்னு சொல்லி அ இப்போ ரீசெண்டா ராஜு அவரையும் சேர்த்து சொன்னோம்னா ஏராளமான பேரை நாங்க சொல்லிட்டே போகலாம். அந்த வரிசையில குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில தன்னோட திறமையால மக்களோட மனசுல இடம் பிடிச்சு இப்போ வெள்ளித்திரையில பல படங்களை புகழ் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த வரிசையில Ayothi, August sixty nineteen forty seven அப்படின்ற படங்கள்ல நடிகர் புகழ் சிறப்பா நடிச்சிருந்தாரு. சமீபத்துல இவர் ஹீரோவா நடிச்சு மிஸ்டர் ஜூ கீப்பர் அப்படின்ற ஒரு படம் வெளிவந்துச்சு. இந்த நிலையில நடிகர் புகழ் கொடுத்த ஒரு இன்டர்வியூ இப்போ ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்குது. ட்ரெய்லரோ போட்டோவோ எது வந்தாலும் சரி, புகழ் இருக்கானா எந்த படம் ஓடாது, புகழ் இருக்கானா எந்த படம் ஜெயிக்காது அப்படின்னே சொல்றாங்க. இந்த மாதிரி தானே முன்னாடியும் நான் நடிச்சிட்டு இருந்தேன். வலிமை, எதற்கும் துணிந்தவன், சந்தானம் சார் கூட ஒரு ரெண்டு படம், யானை அப்படின்னு சொல்லி படங்கள் நடிச்சிருக்கிறேன். இப்போ சமீபமா தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதுவும் காரணம் இல்லாம நடக்குது. எனக்கு மட்டும் இல்ல, எல்லா நடிகர்களுக்கும் இப்படிதான் நடக்குது. இப்போ எதுவும் ஆர்கானிக்கா இல்ல, இப்படி சொன்னாதான் நாம வந்து வெளியே தெரியுமோ அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து அலைஞ்சிட்டு இருக்கு. நீங்க என்ன தனிப்பட்ட முறையில பண்ணா பரவாயில்ல, ஆனா என்ன அப்படி பண்றதுனால அந்த படத்துல நடிச்சவங்க அத்தனை பேரும் பாதிக்கப்படுறாங்க. அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு வந்து புகழ் சொல்லி இருக்கிறாரு. மேபி புகழோட இப்போ குக் வித் கோமாளி எபிசோட்ஸ்க்கு கீழே வர கமெண்ட்ஸ் கூட ரொம்பவே பேடா தான் வந்துட்டு இருக்குது. Because over acting பண்ணிட்டு இருக்கிறாரு புகழ், இப்போ ரொம்ப ஓவர்டூ பண்றாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய கமெண்ட்ல வந்துட்டு இருக்கு. இன்கேஸ் அது கூட ஒரு ரீசனா இருக்கலாம். பட் ரீசன் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.